புயல் மழை பாதித்த பகுதிகளில் கூட்டுறவுத்துறை சார்பாக 10 நடமாடும் பண்ணை பசுமை கடைகள் மூலம் காய்கறிகள் விற்பனை செய்யப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் தீபா தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் தீபா, முழு விவரம் என்ன?
கடந்த 2 நாட்களாக, அதாவது நேற்று கடந்த ஞாயிற்றுக்கிழமை 8 மணியிலிருந்து வரை இரவு 9 மணி கனமழை பெய்து வந்தது. மிக்ஜாம் புயல் காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் இந்த நிலையில் தண்ணீர் சூழ்ந்துள்ள இடங்களில் 10 நடமாடும் பண்ணை பசுமை காய்கறி கடைகள் அனுப்பப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். இந்த அடிப்படையில் குறிப்பாக சென்னையில் உள்ள மணலி, பெருங்குடி, சோழிங்கநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் அதிகமாக சூழ்ந்துள்ளதால் அங்கு மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் தேவைப்படும் என்ற நலனை கருதி தற்போது கூட்டுறவுத்துறை சார்பாக 10 நடமாடும் பண்ணை பசுமை காய்கறி கடைகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த நடமாடும் பண்ணை பசுமை காய்கறிகளில் காய்கறிகள், பால், பிஸ்கெட் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள், குடிநீர், தண்ணீர் உள்ளிட்டவைகளும் தற்போது அங்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதிகமாக மழைநீர் தேங்கியுள்ள இடங்களில் தற்போது இந்த நடமாடும் பண்ணை பசுமை காய்கறி அங்கடிகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், தேவைப்படும் இடங்களில் இன்னும் கூடுதல் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
புயல் மழை பாதித்த பகுதிகளில் கூட்டுறவுத்துறை சார்பாக 10 நடமாடும் பண்ணை பசுமை கடைகள் மூலம் காய்கறிகள் விற்பனை செய்யப்படும் என்ற அறிவிப்பினை அமைச்சர் பெரியகருப்பன் வெளியிட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி தீபா.